சற்றுமுன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. இதை செய்யாவிட்டால் உங்கள் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படலாம். அரசின் புதிய விதிகள் அது என்னென்ன என்பதை இங்கே பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. நாடு முழுவதும் தகுதியற்ற மற்றும் போலி ரேஷன் கார்டுகளை ஒழிக்கும் முயற்சியில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக இருக்கும் நேரத்தில் குறிப்பிட்ட விதிகளை பின்பற்றாத லட்சக்கணக்கான ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மக்கள் அரசின் மானிய விலையில் உணவுப் பொருட்களை பெறுவதிலும் பிற நலத்திட்ட உதவிகளை பெறுவதிலும் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் ரேஷன் கார்டை பாதுகாத்து கொள்ள நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய விஷயங்கள் குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். அது மிகவும் முக்கியம். அதாவது அரசின் இந்த அதிரடி நடவடிக்கையால் உண்மையான ஏழைகளுக்கு சேர வேண்டிய பலன்கள் தகுதியற்ற நபர்களால் அபகரிக்கப்படுவது தடுக்கப்படும். ஆதார் இணைப்பு, KYC சரிபார்ப்பு மற்றும் கார்டை தொடர்ந்து பயன்படுத்துதல் போன்ற எளிய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் ரேஷன் கார்டை செயலிழக்காமல் பார்த்து கொள்ளலாம். இது அரசின் நலத்திட்டங்கள் சரியான பயனாளிகளை சென்றடைவதை உறுதி செய்யும் என்று முக்கிய படிவாகும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படுவதற்கான முக்கிய காரணங்கள் என்னென்ன என்பதை இங்கே பார்ப்போம். உங்கள் ரேஷன் கார்டு பல காரணங்களுக்காக ரத்து செய்யப்படலாம். அரசு வகுத்துள்ள புதிய விதிகளின்படி சில நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறினால் உங்கள் கார்டு செயலிழக்க நேரிடும். அதாவது KYC சரிபார்ப்பு. ரேஷன் கார்டுதாரர்கள் அனைவரும் கட்டாயமாக eKYC செயல்முறையை முடிக்க வேண்டும். ஆதார் அடிப்படையிலான பயோமெட்ரிக் அல்லது OTP மூலம் இந்த சரிபார்ப்பை செய்ய வேண்டும். இதன் மூலம்தான் போலி பயனாளிகள் கண்டறியப்பட்டு நீக்கப்படுகின்றன. அந்த வகையில் இந்த சரிபார்ப்பை செய்ய தவறினால் உங்கள் கார்டில் மானியங்கள் நிறுத்தப்பட்டு கார்டு செயலிழக்கக்கூடும். ஆதார் இணைப்பு பொறுத்தவரை உங்கள் ரேஷன் கார்டை ஆதார் எண்ணுடன் இணைப்பது தற்போது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஒன்றுக்கு மேற்பட்ட கார்டுகளை பயன்படுத்தி மோசடி செய்வதை தடுக்க இந்த நடவடிக்கையானது உதவுகிறது. அந்த வகையில் ஆதார் இணைக்கப்படாத கார்டுகள் ரத்து செய்யப்படும் என அரசு தெரிவித்துள்ளது. இதனால் இதைத் தொடர்ந்து ரேஷன் வாங்காமல் இருப்பது பொறுத்தவரை உங்களிடம் ரேஷன் கார்டு இருந்தும் தொடர்ச்சியாக 6 மாதங்களுக்கு நீங்கள் எந்த உணவுப் பொருட்களையும் வாங்கவில்லை என்றால் உங்கள் ரேஷன் கார்டு செயலிழக்க செய்யப்படும். உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் தேவையில்லை என்று கருதி அரசு இந்த நடவடிக்கையை எடுக்கிறது. அவ்வாறு ரத்து செய்யப்பட்ட கார்டை அடுத்த 3 மாதங்களுக்குள் KYC சரிபார்ப்பை முடித்து மீண்டும் ஆக்டிவேட் செய்யலாம். இதுக்கு தகுதியின்மை பொறுத்தவரை வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கான வழங்கப்படும் BPL கார்டுகளை அதிக வருமானம் ஈட்டுபவர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துபவர்கள் வைத்திருப்பது கண்டறியப்பட்டால் தணிக்கையின் போது அவர்களின் கார்டுகள் ரத்து செய்யப்படும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது, இந்த கார்டு ரத்தானால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதாவது ரேஷன் கார்டு என்பது வெறும் உணவு பொருட்களை வாங்குவதற்காக ஆவணம் மட்டுமல்ல, அது பல அரசு நலத்திட்டங்களுக்கான நுழைவாயிலாகவும் செயல்படுகிறது. உங்கள் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்பட்டால் பின்வரும் பாதிப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதாவது தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்படும் மானிய விலையானது அரிசி, கோதுமை போன்ற உணவுப் பொருட்களை பெற முடியாது. பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா, ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு மற்றும் அரசின் வீட்டு வசதி திட்டங்கள் போன்ற முக்கிய நலத்திட்டங்களை பெற முடியாமல் போகும். பல இடங்களில் அடையாள ஆவணமாகவும் வசிப்பிட சான்றாகவும் பயன்படுத்தப்படும் ரேஷன் கார்டை நீங்கள் பயன்படுத்த முடியாது. இந்த ரேஷன் கார்டுதாரர்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது இதற்கு நீங்க என்ன செய்ய வேண்டும் என்னவென்றால், உங்கள் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படுவதை தவிர்க்க உடனடியாக சில நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம். உங்கள் கார்டு செயலில் உள்ளதா என்பதை உறுதி செய்ய உங்கள் மாநிலத்தின் பொது விநியோக திட்ட இணையதளத்திற்கு சென்று சரிபார்க்கலாம். மேலும் அருகிலுள்ள நியாய விலை கடைகளுக்கு சென்று உங்கள் eKYC நிலையை சரிபார்த்து அதை முடிக்கவில்லை என்றால் உடனடியாக அதை நீங்கள் முடித்து கொள்ளுங்கள். அது மிகவும் அவசியம். ஆதார் எண்ணை ரேஷன் கார்டுடன் இணைக்காதவர்கள் ஆன்லைனில் மூலமாகவோ அல்லது ரேஷன் அலுவலகத்திற்கு நேரில் சென்றோ இதை இணைத்து கொள்வது மிகவும் நல்லது. ஒவ்வொரு மாதமும் தவறாமல் ரேஷன் பொருட்களை வாங்குவது உங்கள் கார்டு செயலில் இருப்பதை உறுதி செய்யும் என்று சொல்லப்படுகிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், 1000 ரூபாய் ஃபாஸ்டேக் இலவசம் உங்களுக்கு வேண்டுமா? ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பினா போதும். அதாவது ஃபோட்டோ எடுத்து அனுப்பினாலே உங்களுக்கு ரூபாய் 1000 ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் இலவசமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையமானது NHAI தூய்மை இந்தியா திட்டத்தை வலுப்படுத்தும் வகையில் ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகள் அல்லது இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்தால் இயக்கப்படும் கழிப்பறைகளில் சுகாதாரமற்ற நிலையை காணும் பயணிகள் அதை புகார் செய்தால் 1000 ரூபாய் மதிப்பிலுள்ள ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பரிசாக பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த திட்டமானது அக்டோபர் 31ஆம் தேதி வரை நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் நடைமுறையில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பயணிகள் MARJ YATRI என்ற மொபைல் செயலி மூலம் சுகாதாரமற்ற கழிப்பறையின் தெளிவான புவி குறியிடப்பட்ட ஜியோ டேக்டு மற்றும் நேர முத்திரையிடப்பட்ட டைம்ஸ்டாம்ப் புகைப்படத்தை பதிவேற்றம் செய்ய வேண்டும். மேலும் தங்கள் பெயர், மொபைல் எண், வாகன பதிவு எண் மற்றும் இருப்பிடத்தையும் குறிப்பிட வேண்டும். இந்த புகார்கள் மனிதர்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI மூலம் சரிபார்க்கப்படும். புகார் சரியாக இருந்தால் சம்பந்தப்பட்ட வாகனத்தில் ஃபாஸ்டேக் கணக்கில் ரூபாய் 1000 இலவசமாக சேரும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.